இந்த டோர்னமெண்ட்டோட first quarter final match Killanur versus Maruthanthalai. So prize matches எல்லாமே லாட்டு போட்டு தான் எடுத்திருக்காங்க. லாட்டு போட்டதில் இவங்களுக்கு வந்துருக்கு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் சூர்யா, நான் ஸ்ட்ரைக்கில் பிரதீப். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தென்பாண்டி ரவுண்ட் ஸ்டம்பில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கோம். அந்த எண்டா இந்த எண்டான்னு பார்த்தா இங்கே அடித்து பார்த்துருக்காங்க. உள்ளே வந்துட்டார்னு நினைக்கிறேன். ஒரு ரன்னோட இந்த குவார்டர் ஃபைனல் மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த பிரதீப் இப்போ ஸ்ட்ரைக்கில் செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பவுலர் கைக்கே போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் பாலில் ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு தென்பாண்டி. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் கவியை தாண்டி போயிடுச்சான்னு பார்த்தா எஸ், இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் சிக்ஸ் ஒரு யங்ஸ்டர் பிரதீப் பேட்டில் இருந்து சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு. மிடில் ஆஃப் the battle தெளிவாக கனெக்ட் பண்ணார். போன பால் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபிஃப்த் ஒன் இந்த முறை லோ கேப்டா போட்டார். குயிக்கராகவும் போட்டிருக்காரு. தென்பாண்டி கையிலேருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர்னு நினைக்கிறேன். ரெண்டு காலுக்கு நடுவில் பூந்து வந்துச்சு. டாட் பாலோட முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சிக்ஸே போனாலும் ஏழு ரன்னுக்கு பவர் பிளேயில் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு தென்பாண்டி. ரெண்டாவது ஓவர் போட தென்னவன் ஸ்ட்ரைக்கில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தார் சூர்யா. பிகைன் த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை சுவிட்சுக்கு எடுத்துருமாரு. தெளிவாக போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலேயே போய் சேஃபாக லேண்டாக இருக்குது. விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு தென்னவன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா குட்டி. ஸோ நேற்று நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு போல் டிசைடர் மேட்ச்சில். பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் குயிக்கரான டெலிவரி. நல்ல எஃபர்ட்டை போட்டு போட்டார் தென்பாண்டி. டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அங்கே பின்னாடியே தென்பாண்டி போயிட்டார். ஸோ எக்கச்சக்கமான ட்ரைஸ் இருந்துச்சு. நல்ல எஃபர்ட் போட்டாங்க. பட் டாட் பாலாக மாதிரி இருக்குது. அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை சுவிட்சுக்கு திரும்பி சூப்பராக அடிச்சிருக்காரு. பவுண்ட்ரி போயிடுச்சு. சுவிட்சுக்கு திரும்பி தெளிவான ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு இந்த முறை காலில் பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஓடிடுறாங்களா? அந்த எண்டில் விக்கெட்டான்னு பார்த்தா பேட்ஸ்மேன் மேலே பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். ரெண்டு ஓடலை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு பதினொன்று அடிச்சிருந்தாங்க. மூணாவது ஓவர் போட வந்த Anand first ball no ball. இந்த பால் ரீ பால் போயிட்டு போயிருக்கு. Free hit continue ball first one இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. ரன் அவுட்டாக மாற்றினாங்கன்னா விக்கெட் ஆகும். அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். விழுந்து அடிச்சிருக்காரு ஆனந்த். ஸோ ஃப்ரீ ஹிட் பாலை ரன் அவுட்டாக தெளிவாக மாற்றிட்டாங்க. செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் எட்ஜஸ் வாங்கி போயிருக்கு. பின்னாடி பவுண்ட்ரியான்னு பார்த்தா அங்கே தென்பாண்டி விரட்டி போகிறாரு. பவுண்டரி ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் வந்து சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருந்தாரு.
இந்த பால் ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒயிட் கோட்டை உரசி தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஆனந்த். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அது கிளியர் பண்ணும். ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்கு பவுண்டரியை. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விரட்டி போய் போன பால் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிளேஸ் பண்ணியிருக்காரு. அங்கே கவி இருக்காரு. அந்த எண்ணில் த்ரோ குயிக்கர் அடித்தாலும் போயிட்டார் பேட்ஸ்மேன். இந்த பால் வரன். மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க Maruthantalai. First one reball behind the ஸ்டம்பில் ஆட பார்த்துருக்காரு. தெளிவாக ஸ்கூப் பண்ணியிருக்காரு. அங்கே பவுண்ட்ரி போகுமான்னு பார்த்தா விரட்டி போனாரா, நான் ஸ்டாப் பண்ண முடியல. தெளிவாக ஸ்கூப் பண்ணியிருக்காரு. ஒரு பவுண்ட்ரி பாலோட பேஸை யூஸ் பண்ணி ஆடிருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறை எதிர்த்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் அருண் இருக்காரு. நல்ல ஃபீல்டர், நல்லா டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை அடுத்த பாலே எடுத்திருக்காரு தென்பாண்டி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஹரி. குயிக்கரான டெலிவரியை பேட்டை குயிக்காக எடுத்திருக்காரு பேட்ஸ்மேன். அங்கே தாண்டி போயிடுச்சு ஃபீல்டரெல்லாம். ஆறு மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே அலட்சியமாக ஹரி பேட்டில் இருந்து ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் இது பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன். கவி விரட்டி போனார், ஸ்டாப் பண்ணிட்டாரா? ரெண்டு அட்டம் ட்ரை பண்ணி ஸ்டாப் பண்ணியிருக்காரு. இந்த பால் ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. போன பால் அதை செக் பண்ணிட்டு பவுண்டரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி லேட் கட் பண்ணிட்டு போயிருக்காரு. அங்கே பிள்ளை பாயிண்டில் நல்லா ஸ்டாப்.
கட் பண்ணியிருக்காரு.
ஒரு ரனோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. நாலு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர் பட கிளானூர் கார்த்தி, ஸ்ட்ரைக்கில் ஹரி. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை லேட் கட்டு ஆட பார்த்தாரு. டைமிங் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை உடச்சு போட்டார். அதே ரீஜனில் ஆட பார்த்தாரு, மிஸ் பண்ணிட்டார் பேட்ஸ்மேன், வருத்தப்படுறாரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். போன பால் ஒரு வீடு இருக்கு. தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் தென்பாண்டி இருக்காரு.
பாண்டி கையில
நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு தென்பாண்டி.
Wicket Arun
wicket. Next batsman Arun ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. இந்த ஓவரில் வர்ற மூணாவது டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் வர முடியுமா? ரொம்ப முன்னாடி குத்திருக்கு. விட்டு பிடிக்க பார்த்தாங்க, ரெண்டு ரன் ஓட்டாங்க. பின்னாடி அருண் பேக்கப்புக்கு தெளிவாக வந்திருக்காரு.
போயிருக்காரு.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. பிள்ளை தென்பாண்டி பாலுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா நல்லா ஸ்டாப். குயிக்காக த்ரோவையும் அடிச்சிட்டாங்க. இந்த பால் ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ஸ்கோர் போய்க்கு இந்த ப்ளோவை கம்மி பண்ணி கார்த்தி இந்த ஓவரை நாலு ரன்னுக்கு போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க மருதாந்தலை. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட தென்னவன். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே டேரக்ட் கிட்ட மாத்துறாங்களான்னு பார்த்தா அடிக்கல. பின்னாடியே ஃபீல்டர் அருண் வந்தார். இந்த எண்ணில் அடிப்பாங்க, அந்த இடத்துல அடிச்சு பார்த்துருக்காரு. ஒரு ரனோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நல்ல ட்ரை தென்னவன். நெக்ஸ்ட் ஒன் புல் டாஸான பால் பேட்டில் பட்டு கீழே பட்டு வந்துச்சு.
போட்டார், கொஞ்சம் மிஸ் பண்ணி.
அங்கேயும் குயிக்கராக ஆடிச்சார்.
Dot Ball.
Dot ball. Next one இந்த முறை லோ கேப்டாக வந்துச்சு.
இந்த வாட்டி எகெயின் ஒரு குயிக் ரன் டெலிவரி.
ஐயோ சேஃபாக கீப்பர் ஃபேஸில் பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன்.
கீப்பர் கொஞ்சம் சேஃபாக விளையாடுங்க, எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்காம.
ஸோ எப்போவுமே எஃபர்ட்டு போட்டு விளாடக்கூடிய ஒரு பிளேயர் திரும்ப. பட் சேஃபாக விளாடுங்க. கேமை தாண்டி நிறைய இருக்குது. உடல்நிலையும் முக்கியம், கேமும் முக்கியம். ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே கிளியர் பண்ணுதான்னு பார்த்தா எஸ், அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு.
ஸ்லாட்டில் இருந்த பந்து ஆறு. அருண் பேட்ல முதல்
ஒரு ஆறு, தேவையான ஒரு ஆறு அருண் பேட்டில் இருந்து வந்திருக்கு.
ஃபோர்த் ஒன் இந்த முறை.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால இந்த முறை பேட்ஸ்மேன் ஃபேஸில் போட்டுருச்சு.
குயிக்கர் எஸ் குயிக்கர் டெலிவரி. குயிக்கா குயிக்கரான ஒரு ரன்னிங்.
சேஃபாக ஒரு ரன் ஓட்டாங்க குயிக்கராக. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் டாட் பாலை போட்டிருக்காரு.
பந்து
அந்த எண்ணில் அடித்து பார்ப்பாங்க, அதை விக்கெட்டாக மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன்.
குயிக்கர் டெலிவரி.
ஒயிட்டு கொடுக்கல. ஸோ விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது.
இந்த விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிக்கிறாங்க கிள்ளனூர்.
ஆறு ஓவருக்கு அஞ்சு விக்கெட்டை இழந்து ஐம்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க.
ஐம்பத்தி ரெண்டு டார்கெட் ஃபார் கிள்ளனூர்.
ஸோ நேற்று டேயில் போல் டிசைடர் மேட்ச்லையும் ஐம்பத்தி ரெண்டு தான் கிள்ளனூருக்கு டார்கெட்டாக இருந்துச்சு. ஸோ இன்னே டே மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். கிள்ளனூர் அணிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக கார்த்தி, நான் ஸ்ட்ரைக்கில் கவி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சூர்யா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே பேட்டில் நிற்க இருக்குது. அங்கே பின்னாடி ஃபீல்டர் எக்ஸலண்டான ஸ்டாப், சூப்பரான ஸ்டாப் பண்ணி கொடுத்தாரு. விழுந்து ஸ்டாப் பண்ணார். ஒரு ரன்னோட செகண்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த கவி இப்போ ஸ்ட்ரைக்கில். செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. அவங்க ஃபீல்டர்கிட்ட அகைன் ஒரு நல்ல எஃபர்ட் போட்டு பார்த்தாங்க. மருதந்தலை கேட்சை பிடிக்க முடியல, ஈஸி கேட்ச் கிடையாது.
ஒரு நல்ல ஒரு எஃபெக்ட் அருண், பார்த்து சேஃபாக விளையாடுங்க.
நல்ல எஃபர்ட், சூப்பரான ட்ரை பண்ணார். டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கா, ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
தருவார் ஃபீல்டர் கையில் சான்ஸ் அக்ரஸாக பார்த்தாங்க.
ரெண்டு ஓடலை. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால் சூர்யா கையில் இருந்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சிருக்காங்க.
ஸ்லாட்டில் இருந்த பந்து சான்ஸ் ஃபார். ஐயோ, கேட்ச டிராப் பண்ணியிருக்காரு
நல்ல டேக்கனான்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டாரு, கவியை மறைச்சிட்டாங்க.
ரஞ்சி.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் கார்த்தி. இந்த முறை விட்டு தட்டிருக்காரு.
இந்த வாட்டி ஆஃப் டைம் தெளிவாக கட் பண்ணிட்டு குயிக்கராக ஓடி இருக்காங்க.
குயிக்கராக ஒரு ரன்னுக்கான ட்ரை. எஸ், ஓட்டாங்க ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேட்சுக்கான சான்ஸ்.
இந்த வாட்டி கீப்பர் அருண்
நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு அருண். விக்கெட்டோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. முதல் ஓவருக்கு மூணு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட ஹரி ஸ்ட்ரைக்கில் கிள்ளனூர் கார்த்தி. ரெமினி இருக்க பாலுக்கு நாற்பத்தி ஒம்பது அடிக்கணும்னு நினைக்கிறேன். First one defence point side போயிருக்காரு. குயிக்கராக ஒரு ரன்னுக்கான ட்ரை, ஓட்டாங்க.
சேஃபான டிஃபென்ஸ், குயிக்கரான ரன்னிங்.
அவங்களோட செகண்ட் ஒன் நீ பேசணும் அந்த தென்பாண்டி அவர் மீட் பண்ணுற first one. First one பிகை இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. அங்கே பின்னாடியே ஃபீல்டர் பாலுக்கு தெளிவாக போயிருக்காங்க. நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே திருமாவோட விக்கெட்டை இங்கே பிடிச்சிட்டாங்க.
நல்ல ஒரு கேட்சா பிடிச்சிருக்காரு.
நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் அருண். விட்டு தட்ட பார்த்தாரு. தெளிவான இடத்துல போகிறார் பவுலர்.
குயிக்கரான டெலிவரி, டாட் பால்.
ரெண்டு ஸ்டெப்பில் தான் போகிறாரு. பேசலாம் பெருசாக போடல, பட் தெளிவாக இடத்துல போடுறாரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை ஸ்டெப் அவுட் பண்ணி போய் தூக்கி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டரு கையில் தான் போகும். நல்ல டேக்கன்னு சொல்லும் போது மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன், டேஞ்சரஸ் பேட்ஸ்மேனுக்கு ஒரு லைஃப் கொடுக்குறாங்க. அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சான்னு பார்த்தா கையில் தான் பட்டிருக்கு. த்ரோ ஸ்லோவாக அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். குயிக்கராக ஓட்டார், ஒரு ரன். ரெண்டாவது பவர் பிளேயரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை பெரிய ஷாட்டுக்கான ட்ரை சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் சூர்யாவை தொடர்ந்து ரெண்டாவது ஓவர் ஹரியும். எக்ஸலண்டான ஸ்டார்ட். பவர் பிளேல ரெண்டு பவுலர் சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காங்க. மூணாவது ஓவர் போட அகைன் சூர்யா. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி, பேட்டையும் குயிக்காக எடுத்தாரு. ஆனால் தெளிவாக போட்டிருக்காரு இடத்துல சூர்யா. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காரு. அங்கே மிட் விக்கெட் ஃபீல்டர் சரியான பாஸ்டாக வெட்டி வந்திருக்காரு. நல்ல ஸ்டாப். இந்த பால் வரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்பிளையே போட்டிருக்காரு சூர்யா. செம்ம பேஸில் போட்டிருக்காரு. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க கிள்ளனூர். பாலோட ஃபோர்த் ஒன் நேற்று டேவில் இதே மாதிரி கரெக்டான சொல்லுங்களேன், ரெண்டு பேட்ஸ்மேன் தான் பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். பேட்டில் நிற்க வச்சு நல்ல டேக்கன் அருண். ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டை இழந்துட்டாரு தென்னவன். பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு சூர்யா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வீரமணி. அவரோட ஹார்ட்டி விக்கெட் சான்ஸ் எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். கேட்சை பிடிச்சா ஹார்ட்டி விக்கெட்டாக இருக்கும். இந்த டோர்னமெண்ட்டில் நெமேலிப்பட்டி சந்தோஷம் தொடர்ந்து சூர்யா அவர் ஹார்ட்டி விக்கெட்டை பதிவு பண்ணியிருக்காரு. சூர்யாவோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து. இந்த முறை பவுலர் கையில் தான் போயிருக்கு. எக்ஸலண்டான ஓவர், ரெண்டு ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காரு சூர்யா. சிக்கனமாக வித்தவுட் பவுண்டரிஸில் போட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டு ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருக்காங்க கிள்ளனூர். இந்த ஓவரை போட்ட சூர்யா வேற லெவலான ஒரு ஓவர், ஒரு ரன்னை விட்டு கொடுத்து ஹார்ட்டி விக்கெட்டை பதிவு பண்ணியிருக்காரு இந்த ஓவரில். சூர்யாவை தொடர்ந்து ஹரி அவரும் தன்னோட ஸ்பெல்லை கம்ப்ளீட் பண்ண வந்திருக்காரு. ஃபோர்த் ஓவர் போட மூணு ஓவருக்கு ஏழு. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ஓடலை, டாட் பால். கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு அடிக்கணும். ஸோ அதன் காரணமாக கார்த்தி சைக்கிளில் தக்க வைக்க நினைக்கிறாரு. செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே மிட் விக்கெட்டில் கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு ஆறு. இதன் காரணமாக தான் உள்ளே நின்னார் போன பாலில் கார்த்தி அப்படின்னு நினைக்கிறேன்.
செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிரு.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை குயிக்கராக பேட்டை எடுத்தார். பட் லோ கேப்டா சூப்பராக போட்டிருக்காரு ஹரி. டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா நல்ல டேக்கன் அருண். கார்த்தியோட விக்கெட்டையும் இங்கே பிடிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட மேட்சை சைஸாக மூவ் பண்ணி மருதநிலை பக்கம் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா தென்பாண்டி.
தெளிவான இடத்துல அகைன் ஹரி தெளிவாக போட்டு கொடுத்துருக்காரு. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை. பேக் டு பேக் குயிக்கரான டெலிவரி ஹரி கையில் இருந்து. இந்த ஓவரில் ஒரு சிக்ஸை விட்டு கொடுத்துருந்தாலும் முக்கியமான விக்கெட்டை பிடிச்சி கொடுத்துருக்காரு ஹரி. இதோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வருது. நாலு ஓவருக்கு பதிமூணு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது, இருபது ரன் ரேட்டு தேவை. அஞ்சாவது ஓவர் போட குட்டி. ஃபர்ஸ்ட் ஒன் battle பட்டு உடம்புல பட்டுச்சுன்னு நினைக்கிறேன்.
First one
அந்த எண்ணில் அடித்து பார்ப்பாங்களான்னு பார்த்தா கையிலே வச்சிட்டாங்க. Dot ball.
second one
பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப், தெளிவாக ஃபீல்டர் நிற்கிறாரு.
கிட்ட தரையோட
இந்த பால் வரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். முன்னாடி இழுத்து போட்டிருக்காரு பவுலருமே. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி உடம்புல பட்டுச்சு. அங்கே பின்னாடி ஃபீல்டர் இருக்காங்க. ரெண்டு ஓடலை. Dot ball. Fifth one again dot ball. அவரோட லாஸ்ட் ஒன் மோர். போன பால் ஒரு வைடு போயிருக்கு. இந்த மாதிரி லோ கேப்டா போட்டார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அனதர் ஒன் டாட் பால். பேட்டிங்கை தொடர்ந்து பவுலிங்லேயும் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு குட்டி. லாஸ்ட் ஓவர் போட அருண். ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ண முடியல.
அருணோட ஃபர்ஸ்ட் ஒன்
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு அருண். போன பால் ஒரு வைடு போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீ பால். இந்த மாதிரி ஸ்டம்ப்லையே போட்டிருக்காரு. லோ ஃபுல் டாஸான பாலை மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன்.
போட்டிருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி தெளிவாக போட்டிருக்காரு.
So next one
Another one dot ball. Next one again dot ball. கன்சியூடாக எக்கச்சக்கமான டாட் பாலை பதிவு பண்ணிக்கிருக்காரு அருண்.
last two more.
Back to back ரெண்டு டாட் பால் போயிருக்கு. Fifth one again dot ball.
Fifth one
Again dot ball. எந்த ரன்னையும் அடிக்க விடாமல் போட்டிருக்காரு. அதை கீப்பர் விக்கெட்டாகவும் மாற்றிருக்காரு. ஸோ விக்கெட்டோட இந்த டோர்னமெண்ட்டில் ஜெயிச்சு செமிஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க மருதாந்தலை. அலக் ஃப்ரம் கிள்ளனூர்.